அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான சம்பவம் ஒன்று நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி அமைய போகிறது? ஆகஸ்ட் மாதத்தில் மேசராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பில் அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்து லாபஸ்தானத்தில் வலம் வருகிறார். ராசியின் அதிபதியான செவ்வாய் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் நுழைகிறார். குருவுடன் இணைகிறாருங்க சுக்கிரன். அது மட்டுமல்லாது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நுழைகிறார் வித்யாகாரகரான புதனும் சூரியனும். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல கிரகநிலைகள் சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் உங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான சம்பவம் ஒன்று என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறில் நுழைவதால் இந்த வேளையில் கடன் சார்ந்த தொல்லைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வகையில் மிக சிறப்பான வகையில் கடன் சார்ந்த தொல்லைகள் தீர்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். அதே சமயம் தசாபுத்திகள் வலுவாக இருந்து ஏற்கனவே வளர்ச்சி பாதையில் பயணிக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு யோகஸ்தானமாகிய ஆறில் அமர்வதால் உறுதியாகவே இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் விரைந்த வெற்றி பெறுவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் நுழையக்கூடிய சூரியனின் அமைப்பால் உண்டு. ஆனால் அதே சமயம் திருக்கணிதத்தின்படி ஏழரை சனியாக விரயத்தில் அமர்ந்திருக்கிறார் சனி, தைரியத்தில் இருக்கிறார் குரு. எனவே இந்த தருணத்தில் எதையும் நிதானமாக செய்வது நல்லதாக அமையும். எதிலும் மேசராசிக்காரர்கள் அவசரம் காட்டாமல் இருந்தாலே மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மேசராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அற்புதமான வளர்ச்சியும் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும்.